எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு குருமா, அதாவது சால்னா டைப்பில் செய்யக்கூடிய ஒரு குருமாங்க. சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பரோட்டாக்கெல்லாம் ரொம்ப அருமையான காம்பினேஷன். அப்படியே கடையில் செஞ்ச மாதிரியே இருக்கும். மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஒரு 4லேருந்து 5 பெரிய சைஸ் பூண்டு பல் எடுத்து அதில் போட்டிருக்கிறேன். அதே அளவுக்கு இஞ்சியும் நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மல்லி வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, இவ்வளவும் சேர்த்துட்டு அதையும் இதோடு சேர்த்து வதக்கிடுங்க. இந்த மசாலா தான் இந்த குருமாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரே. அப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு இதையும் சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு குருமா வந்து கொழு கொழுன்னு இருக்கும். இதுக்கு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, ப்ளைனாக சால்னா மாதிரி தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த கடலைப்பருப்பு சேர்த்து தான் கொஞ்சம் கொழு கொழுப்பு காண்டி நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். இப்போ பட்டை சோம்பு வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, அப்புறம் கொஞ்சமாக வந்து கல்பாசி, ஒரு ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறமா சோம்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கி அந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா தவங்கி வரும் இல்லையா, ஒரு மாதிரி நல்லா சுருங்கி போய் வரும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிட்டு இதை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்றும் நம்ம அரைச்சி வைக்கணும். அதுக்கு இந்த தேங்காய் ஒரு சில அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து நிலக்கடலை எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக நிலக்கடலை ஒரு 4லேருந்து 5 வந்து முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக இதையும் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம வதக்கினதையும் ஆற வச்சு தனி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தேங்காவும் தனி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ வந்து இதை வந்து நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த ரெசிபி. ஸோ குக்கரில் டேரெக்டாக எண்ணெய் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, பட்டை சோம்பு வகைகள்லாம் இப்போவும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம வந்து அரைக்கும் போது நம்ம சேர்க்கக்கூடியதில் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அளவில் சேர்த்துக்கிறோம். அதே அளவு இதுலேயும் சேர்த்துக்க போகிறோம். பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு 2-3 கிராம்பு, கொஞ்சம் பட்டை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கீறி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுலேயும் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதுலேயும் நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகா, அந்த காரம், அந்த வாசம் எல்லாம் அந்த ஆயிலில் இறங்குற அளவுக்கு இது நல்லா நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூளும், காரத்துக்கு தகுந்த மாதிரியான மிளகாய் தூள், கொஞ்சம் தனியாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், இது எல்லாமே நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த ஸ்டேஜிலே ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த எண்ணெயில் இந்த மசாலா சேரும்போது அந்த குழம்போட கலர் வந்து நல்ல ஒரு கிரேவி வந்து அப்படி கடையில் வாங்குற மாதிரியான அந்த கலர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எண்டில் நீங்கள் பாருங்கள், அந்த கிரேவியோட கலர் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த தான் ஆயில்லையே நீங்கள் வந்து அந்த பொடி வகைகளை சேர்க்கும் போது தான் உங்களுக்கு அந்த குருமாக்கு அந்த கலர் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். கண்டிப்பான முறையில் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டே நம்ம பொடி ஆட் பண்ணுறதுனால. இப்போ அந்த பொடியெல்லாம் போட்டு ஓரளவு மிக்ஸ் பண்ணிட்டு 2 தக்காளி பழம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஃப்ரெஷ்ஷாக பறித்த புதினாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க.
இந்த தக்காளி வந்து நல்லா வந்து உங்களுக்கு வதங்கி கரைஞ்ச மாதிரி வதங்கணும். அந்த அளவு வதக்கி விடணும். நீங்கள் விடாமல் நீங்கள் கையை விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. நல்லா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு குக்கரை சும்மாவே மூடி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு நடுவில் நடுவில் நீங்கள் ஓப்பன் பண்ணி கிண்டி மட்டும் விட்டுக்கோங்க. அருமையாக உங்களுக்கு வதங்கிடும். நீங்கள் கண்டினியூஸாக கிண்டிக்கிட்டே இருக்கணும்னு அவசியமே இல்லை. எவ்வளோ அழகாக சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இது நீங்கள் எந்த ரெசிபிக்கும் இல்லை, எந்த ரெசிபிக்குமே இந்த மாதிரி நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நடுவில் அப்பப்போ வந்து மட்டும் நீங்கள் கிண்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு வதங்கி வந்துடும். இப்போ வந்து முதல்ல நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயம் அப்புறம் மிளகு சீரகம்லாம் போட்டு ஒரு பேஸ்ட்டை வதக்குனதை ஆற வச்சு அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கிறேன் நான். இந்த குருமாக்கு தேவையான தண்ணியும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஏற்கனவே நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வதக்கி தான் விட்டுருக்கோம். ஸோ இருந்தாலுமே இது நல்லா வந்து பச்சை வாடை போய் உங்களுக்கு அது நல்லா கொதிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு கொதி வரட்டும். இது இந்த குருமாக்கு தேவையான அளவு தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குருமாக்கு தேவையான உப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து காய்கறி எதுவுமே கிடையாதுங்கிறதுனால இதுக்கு கொழு கொழுப்பு தேவையானதை நம்ம வந்து கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் தான் அந்த கொழு கொழுப்பு கொடுக்கும் இந்த குழம்புக்கு. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இந்த இடத்துல நாக்கில் வச்சு பார்த்துக்கோங்க. இப்போவும் மறுபடியும் வந்து நீங்கள் குக்கரை வந்து சும்மா தான் மூடி வைக்கணும். ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு வந்து அது நல்லா கொதி வந்துடும். இது நல்லா கொதிச்சது உங்களுக்கு அப்படின்னா அடுத்தாக்கில் நீங்கள் வந்து அடுத்து வந்து தேங்காய் பேஸ்ட்டை வந்து நீங்கள் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கணும். தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றின உடனே உங்களுக்கு நல்ல கிரேவி வந்து திக்காக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது நல்லா கிண்டிட்டேன். இப்போ வந்து நான் ஃபுல்லாகவே குக்கரை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு குக்கரை வந்து வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வந்து நான் விட்டுருவேன். 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உங்களுக்கு அருமையாக கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு. நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு டெக்ஸ்சர்னு சூப்பராக கடையில் வாங்கின மாதிரி அப்படியே இருக்கா. ஸோ மறக்காமல் நான் சொன்ன மெத்தடில் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.